Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு Aippasi month rasi palangal. முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக பலன்களை பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த Aippasi மாதம் துலாம் மனையில சூரிய பகவான் நீச்சத்தன்மை, ஆனால் நீச்சமாகி நீச்ச பங்கமாக மாறும். சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையிலும், இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகி அங்க உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். புதன் பகவானுடைய பெயர்ச்சி இந்த Aippasi மாதம் ஏழாம் தேதி விருச்சிகத்துக்கு செல்கிறது. அதே போல செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் அடைய போகிறார். எங்க? விருச்சிகத்தில் ஆட்சி பலம் எப்போ? Aippasi மாதம் பத்தாம் தேதி. அதே போல சுக்கிர பகவான் நீச்சமாக கன்னியில் இருக்கார் அல்லவா, அவர் Aippasi மாதம் பதினாறாம் தேதி துலாம் மனையில ஆட்சி பலம் அடைய போகுது. கேது பகவான் சிம்ம மனையிலும் கும்பமனையில் ராகு பகவானும் வீற்றிருக்கக்கூடிய இந்த Aippasi மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த Aippasi மாதம் எப்படி இருக்கும், என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல அமர்ந்து பதினோராம் இடத்தை பார்க்கறது நல்லது. உங்க ராசிநாதன் நீச்சத்தன்மையில் இருக்கார். ஆனா இந்த மாதம் Aippasi மாதம் பதினாறாம் தேதி உங்க ராசிநாதன் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்க போறாருன்னு அர்த்தம். அப்ப ராசிநாதன் வலிமை பெற்றாலே உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் நல்லதா இருக்க போகுது. ஒன்றும் உங்களுக்கு பெரிய கெடுபலன்கள் ஏற்படுத்த போவது இல்லை. ஆனா உங்க ராசிநாதன் உங்க ஆறாம் இடத்துல வந்து வலுப்பெறார். அதாவது எதிரி ஸ்தானத்துல போய் வலுப்பெறார். அப்ப நீங்க போய் எதிரி ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க. அப்ப ஏதாவது ஒரு எதிர்ப்பை கிளறி விட்டு அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு மாதிரியான இதை கொடுத்து அதை சரி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளா உங்களுக்கு எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் யாருன்னு தெரியாம உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனா இந்த Aippasi மாதம் உங்களை யாரெல்லாம் தொந்தரவு செஞ்சுட்டு இருக்காங்களோ அவர்களையெல்லாம் இனங்கண்டு கொண்டு அதை தக்க பதிலடி கொடுத்து வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஆறாம் இடம் என்பது வேலை, வேலை சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்கும். உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் அத்தனையும் தன்னுடைய வேலையை சார்ந்த விஷயத்துல தான் இருந்துட்டு இருக்கும். அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்க்கிறார், சனியும் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ செவ்வாய் பார்க்கும் பொழுது வேகம் இருக்கும், அதாவது ஒரு சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை இதெல்லாத்தையும் கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் கோபத்தையும் கொடுக்கும், பிடிவாத குணத்தை கொடுக்கும். ஸோ அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். அப்ப என்ன நான் சொல்ல வரேன்னா, கலந்த கலவையாக முதலில் கோபப்படுவதை நிறுத்தணும்.
புதிய விஷயங்களை எதையாவது செய்கிறீங்க அப்படின்னா யோசிக்கணும், ஒரு தடவை யோசிக்கணும். ஏன்னா செவ்வாய் சனி ரெண்டு பாவ கிரகங்கள் உங்கள் ராசியின் தொடர்பில் இருக்கா, அப்போ டக்குன்னு தான் நினைச்சதுதான் சரி அப்படின்னு நினைத்து கொண்டு அதை செயல்படுத்துவீர்கள். முதலில் பேசிவிட்டு முதலில் கோபப்பட்டு விட்டு பின்னர் வருத்தப்படக்கூடிய சில சந்தர்ப்பங்களை உருவாக்கிடும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும், ரிஷபத்துக்கு மற்றபடி பெரிய பாதிப்பு என்றும் ஏற்படுத்தப் போவது இல்லை. குருவும் பாருங்க, அதிசாரமாக மூன்றாம் இடத்துல வந்து அமர்கிறார். எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி, வலி வேதனை துக்கம் துயரத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த குரு. குரு ரிஷபத்துக்கு கெடுதலை செய்யக்கூடியவன், எட்டாம் அதிபதி அல்லவா? அவர் வந்து இப்போ மூணாம் இடத்துல உட்கார்றார், முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். எட்டுக்குரியவன் தனக்கு எட்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கார். எட்டுக்குரியவன் தனக்கு எட்டுல உட்கார்ந்திருக்கார் அப்படிங்கிற அர்த்தம் என்னன்னா, வலியை கொடுக்கக்கூடியவனுக்கே வலி கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்ப என்ன அர்த்தம்னா, வலிகளிலிருந்து நிவர்த்தி அடையக்கூடிய தன்மைகள் சாத்தியக்கூறுகளை உருவாக்கும் இந்த ரிஷபத்துக்கு. என்னென்ன வலிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எதெல்லாம் வலி என்று நினைத்து அதன் மூலம் மனம் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்ததோ, அதிலிருந்து விலக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஐப்பசி மாதம். ஏன்னா பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறார். பதினோராம் இடம் என்பது ரொம்ப ஒரு நல்ல இடம், கெடுதலை செய்யாத ஒரு இடம். மனமகிழ்ச்சி, லாபம், சந்தோஷம் இதெல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த இடத்தை குரு பார்க்கறது ஒரு அற்புதமான ஒரு தன்மை இந்த காலகட்டம். அதிசார குரு பயிற்சியால ரிஷபத்துக்கு நன்மை பயக்க போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்த ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் திருமணம். நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த ஐப்பசி மாதம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். திருமணம் நிறைய பேர்த்துக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும், நிறைய பேர்த்துக்கு திருமண வரன் அமையும். பார்த்துட்டே இருக்கோம் சார், ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பார்த்துட்டே இருக்கோம். இப்போ அமைஞ்சிருங்க. ஏன்னா குரு என்கின்ற லாபத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவன் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்க போறார். அப்போ ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல வலுப்பெற்றிருப்பதும் குருவினுடைய பார்வை அந்த ஏழாம் இடத்தின் மீது பதிவதும் ஒரு அற்புதமான ஒரு தன்மை இந்த ஐப்பசி மாதம் நிகழ இருக்கிறது. அப்போ திருமணம் டக்கு டக்குன்னு நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். கணவன் மனைவிக்குள்ள தொழில் வேலை ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் களையப்படும். அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு தொழிலை அமைக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். சமுதாயத்தில் ஒரு நல்ல பெயர் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை உங்க ஆழ்மனதுக்கு விதைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையப்பெறும். அடுத்த ஒரு நல்ல விஷயம் எடுத்தா குழந்தை பாக்கியம். குழந்தை ஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். அந்த புதன் பகவான் இந்த மாதம் கரெக்டாக சொல்ல போனால் ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிகத்தில் வந்து அமருதார். ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்துல வந்து அமருது. அங்க குருவினுடைய பார்வை பெறுகிறது. அப்போ குருவின் காரகம், அதாவது குழந்தை காரக கிரகமான குரு பகவான் குழந்தை ஸ்தான அதிபதியான புதனை சந்திக்குது, பார்க்கிறார். அப்போ குழந்தை பாக்கியத்துக்கு தடை இல்லையே. நிச்சயமாக குழந்தை அப்படிங்கிறது ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய அல்லது குழந்தை கிடைத்து விட்டது என்று மனமகிழ்ச்சியை அடையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். அப்போ குழந்தை பாக்கியம், திருமணம், சுபகாரியங்கள், காதலில் இருந்தவர்களுக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகள் என சுக்கிரனும் வந்து ஆட்சி பலத்தோடு வந்து அமரப்போகிறார். ஸோ இந்த காலகட்டங்கள் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக அமையப்போகிறது. நான்குல கேது உட்கார்ந்துருக்கு. சுகஸ்தானத்தில் கேது ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய அமைப்பு. சுகஸ்தானத்தின் அதிபதி சூரியன் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அந்த நீச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் ஒரு சுகம் சார்ந்த விஷயங்கள், தகப்பனாருக்கு சில ஹெல்த் சார்ந்த விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். எது வரைக்கும்னா இந்த ஐப்பசி மாதம் பதினாறுக்கு பதினாறு வரை தான். பதினாறுக்கு அப்புறம் அந்த சூரியன் அங்கே சுக்கிரனோட இணைகிறது.
அப்போ என்ன ஆக போகுதுன்னா, நீச்சமான சூரியன் நீச்ச பங்கமாக மாறுகிறார். அப்போ வலுவிழைந்து ஒரு துன்பத்தை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அது சரியாக கூடிய அமைப்புகள். அப்போ அரசு ரீதியில் நீங்கள் இருக்கிற இந்த கஷ்டங்கள், அரசு காரியங்கள் இருந்து வந்த தடைகள், அல்லது அரசாங்க எக்ஸாம் கிடைக்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்லதொரு செய்தியாக இந்த ஐப்பசி மாதம் பதினாறுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒன்பதுக்கு பத்துக்குரியவன் பாக்யாதிபதி, அதே சமயத்தில் பத்துக்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி. அப்போ இந்த ரிஷபத்துக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெறார் பாருங்க. இப்போ முழுசா கிடைக்க போகுது. தொழில் ரீதியில நல்லா இருந்தது சார், ஆனால் வேலையில் நல்லா இருந்தது, ஆனால் நான் நினச்ச மாதிரி இல்லை, ஏதோ ஒரு மாதிரி ஏதோ ஒரு குறை இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ சூப்பராக இருக்க போகுது. ஒன்பது பத்தாம் அதிபதியை பதினோராம் அதிபதியான குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பாக்கிய பார்வை பார்க்கின்ற காரணத்தால பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுத்து அதன் மூலமாக தொழிலில் அந்தஸ்து, தொழிலில் முன்னேற்றங்கள், நல்ல நல்ல தொழிலாளர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்புகள், ஸோ இப்படி நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடிய, நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய, மனதில் உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல தன்மையை, அதாவது நல்ல தன்மை என்ன என்ன மனதில் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பு, ஒரு தென்பு, அடுத்த பரிணாமத்துக்கு நம்ம செல்ல போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு இது கொடுக்கணும்ல, அதெல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த ஐப்பசி மாதம் விளங்கும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால், இந்த ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்று சந்திர பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. சந்திரன் அப்படிங்கிறது மனதுக்கு காரகன். நிறைய பேர் மனசுல குழப்பம் இருக்கு சார், மனம் மட்டும் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை, எதையோ ஒன்று நினைச்சு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. மனதால் குழப்பங்கள், மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அத்துணை ரிஷபத்துக்கும் தன்னுடைய முயற்சி நடக்கல, முயற்சியில் தோல்வி இருக்கு, தூரதேச பிரயாணங்கள் பிரயாணங்கள் செல்ல முடியல, அம்மானால பிரச்சனை இருக்கு, அம்மாவுக்கு பிரச்சனை இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உத்தமம். அல்லது சந்திரனுடைய, அதாவது திங்களூரில் வீற்றிருக்கக்கூடிய சந்திர பகவானை அன்றைக்கு சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் நன்மையை உருவாக்கி கொடுக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.